YouTube channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். நம்ம வார பலன்களில் பார்த்தீங்கன்னா செப்டம்பர் 4ஆம் தேதியிலிருந்து செப்டம்பர் 10ஆம் தேதி வரைக்கும் சுமார் ஒரு வார காலத்திற்கான பொதுவான பலன்கள் எப்படி இருக்கு. தமிழ் மாசத்துக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஆவணி 19லேருந்து ஆவணி 25 வரைக்கும் இந்த ஒரு வார காலங்கள் இருக்கு. இந்த வாரத்தில் நமக்கான கிரக நிலைகள் திருக்கணித பஞ்சாங்கப்படி ரிஷபராசியில குரு, மிதுன ராசியில செவ்வாய், சிம்ம ராசியில சூரியன் புதன், கன்னி ராசியில சுக்கிரன் கேது, கும்பராசியில சனி பகவான் வக்ரகதியில இருக்கார், மீன ராசியில கோச்சாரத்துல ராகு இருக்கார். மேச ராசியில பிறந்தவங்களுக்கு இந்த வாரம் எப்படி இருக்கும்? கடந்த வாரம் வரையும் இந்த வாரமும் உங்களுடைய ராசிநாதன் செவ்வாய் 3ஆம் இடத்துல இருக்கார். ஆக 3ஆம் இடம் உங்களுடைய முயற்சி. போன வாரம் மட்டும் நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் நல்லா இருந்தது. பட் இந்த வாரம் ரொம்ப பொறுமை நிதானமாக இருங்க. ஏன்னா கிரகம் அவர் ராகுவோட நட்சத்திரம், ராகு உங்க மேசராசிக்கு 12ல இருக்க. அப்போ தேவையில்லாத முயற்சிகள் எதுவும் பெரிய லெவலில் வேண்டாம். நடைமுறையான உங்களுடைய லைஃப் எப்படி இருக்கோ அதை மாத்திரம் பாருங்க. இந்த வாரத்தில் உங்களுடைய ஃபினான்சியல் பொசிஷன் எப்படி இருக்கு, வருமானங்கள் இருக்கு, ஏதாவது பணம் கடன் கேட்டீங்கன்னா கிடைக்குமானா இந்த வாரம் நீங்கள் கேட்ட இடத்துல பணம் கடன் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. நீங்கள் வீட்டில் ஏதாவது வீட்டு வளர்ப்பு பிராணிகள் வளர்க்கணும்னு ஆசைப்படுறவங்க இந்த வாரம் வாங்கலாம், வளர்க்கலாம், அதற்கான வாய்ப்பு இருக்கு. நல்ல லேபர்ஸ் எனக்கு கிடைக்கல, இது வரைக்கும் லேபர் இல்லாமல் இருக்கேன், என்னுடைய பிஸ்னஸ்ல அல்லது வேலைக்கு எனக்கு ஆள் தேவை இருக்கு அப்படின்னு யாரெல்லாம் நினைச்சிட்டு இருக்கீங்களோ ட்ரை பண்ணுங்க. நல்ல வேலையாட்கள் உங்களுக்கு இந்த வாரம் அமைவார்கள், அமைவதற்கான வாய்ப்பும் நிறைய இருக்கு. எனக்கு ஏதாவது மறைமுகமான தொல்லைகள் இருக்கு, எதிரிகளை நான் ஜெயிப்பேனா அப்படின்னா ஜெயிக்கிற மாதிரியான ஒரு தோற்றம் என்பது இருந்துகிட்டே இருக்கு. ஆனால் ஜெயிப்பதற்கான வாய்ப்பு இல்லை. எதிரிகள் விஷயத்துல ரொம்ப கவனம். இந்த வாரம் நம்முடைய வேலை வாய்ப்புகள் எப்படி இருக்கு? கண்டிப்பா உங்களுக்கு ஜாப் இருக்கு, பட் அது உங்களுக்கு சாட்டிஸ்ஃபைடா இருக்குமா அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியம். இந்த வாரத்துல நீங்க பண்ணக்கூடிய பிஸ்னஸ் நார்மலாக தான் இருக்கு. உங்களுடைய மேரிட்டல் லைஃப்பை பொறுத்த வரைக்கும் மன வாழ்க்கை பெரிய லெவலில் ஹாப்பியாக இந்த வாரம் இல்லை. இந்த வாரத்திலையும் நீங்கள் யாருக்கும் கடன் கொடுக்கறது, பண விஷயத்துல அடக்கி வாசிங்க, இது ரொம்ப முக்கியம். இந்த வாரம் உங்களுடைய நட்பு வட்டாரத்தால் உங்களுக்கு நன்மை. உங்களுக்கு அக்கா இருக்காங்க, அண்ணன் இருக்காங்க, அவங்களால ஏதாவது காரியம் இது வரைக்கும் நடக்காம இருக்குங்கன்னா இந்த வாரம் கண்டிப்பாக நடக்கும். நடப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய உங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கு. ஸோ இந்த வாரத்தில் நீங்க எந்த ஒரு வேலையில இருந்தாலும் பொறுமையாகவும் நிதானமாகவும் அந்த வேலையை பாருங்க. இதுவும் இந்த வாரத்துல ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள் நார்மலாக தான் இருக்கு. எதிர்பார்த்த செய்திகளும் நார்மலாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஆக இந்த வாரம் வாய்ப்பு இருந்தாலும் எதையாவது முதலீடு பண்ணுங்க. முதலீடு பண்ற அளவுக்கு வாய்ப்பு இல்லாதவங்க கணவன் மனைவி உறவுகள் அல்லது உடல் ஆரோக்கியத்துல ரொம்ப கவனம் செலுத்துங்க. ரெண்டு பேர்ல யாருக்காவது ஒரு ஆளுக்கு தேவையில்லாத செலவினங்கள் உண்டு. ஸோ இந்த வாரத்துல நீங்க மகாலட்சுமியை கும்பிடுங்க. சிவன் கோயிலில் இருக்கக்கூடிய அம்பாளை தரிசனம் பண்ணிட்டு வாங்க. ரிஷபராசியில பிறந்தவங்களுக்கு இந்த வாரத்தில் உங்களை அறியாத மகிழ்ச்சி சந்தோஷம் இருக்கு. ரொம்ப நாளாக உங்கள் குடும்பத்தில் சுபகாரியங்கள் நடக்கலை, சுப நிகழ்ச்சிகள் நடக்காமல் இருக்கு அப்படிங்கிறவங்க அது நடக்கும். அதில் நீங்கள் கலந்து கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கு. ஸோ அது மட்டும் இல்லை, இந்த வாரத்தில் யாரெல்லாம் நீங்கள் உற்பத்தி சார்ந்த துறைகள் இருக்கீங்களோ உங்களோட ப்ரொடக்ஷன் தந்த சேல்ஸ் இருக்குது. மேனுஃபேக்சரிங் லைனில் இருக்கிறவங்களுக்கும் இதே நிலைமை தான். இந்த வாரத்தில் நீங்கள் ஏதாவது விவசாயத்தில் இருக்கீங்கன்னா ஓரளவுக்கு லாபம் இருக்குது. எனக்கு ரொம்ப நாளாக அம்மாவால் ஏதாவது காரியம் ஆகணும், இது வரைக்கும் நடக்கலை அப்படிங்கிறவங்களுக்கு நடக்கும். வேலையை பொறுத்த வரைக்கும் கவனமாக இருங்க. எந்த வேலை பார்த்தாலும் சாட்டிஸ்ஃபைடாக பண்ணுங்க. அந்த வேலையில் உங்களுக்கு திருப்தியற்ற ஒரு மனநிலை என்பதற்கும் ஒர்க்கு ப்ரெஷர் ஜாஸ்தி இருக்கும், ஒர்க்லோடு ஜாஸ்தி இருக்கும். நம்ம இந்த வேலையை பார்ப்போமா அல்லது வேலையை விட்டுருமாங்கிற மாதிரியான எண்ணங்கள் சிந்தனைகள் இந்த வாரத்தில் உங்களுக்கு இருக்கும். பொறுமை, நிதானமாக இந்த வாரம் இருங்க. ரொம்ப நாளாக எனக்கு கடன் இருக்கு, கடன் குறையுமான்னா இந்த வாரம் கடன் குறைவதற்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கு. அது மட்டும் இல்லை, நோயுடைய தன்மையினால கடந்த காலங்களில் ரொம்ப கஷ்டப்பட்டவங்களுக்கு நோயுடைய தன்மையும் ஏதோ ஒரு விதத்தில் குறைவதற்கான வாய்ப்பும் இந்த வாரம் உண்டு. இந்த வாரம் உங்களை அறியாத மகிழ்ச்சி சந்தோஷம் இருப்பதற்கும் என்டர்டைன்மெண்ட் இருக்கும், எதிர்பாராத டூர் அல்லது டிராவல் இருக்கும், அல்லது என்ஜாய்மெண்ட் என்பது இருந்துகிட்டே இருக்கும். இது அத்தனைக்கும் இந்த வாரம் பாசிபிலிட்டிஸ் இருக்கு. ரொம்ப நாளாக குடும்பத்தில் சுபகாரியங்கள் சுப நிகழ்ச்சிகள் நடக்காமல் இருந்தால் நடக்கும். நீங்களும் அதில் பார்ட்டிசிபேட் பண்ணுவீங்க. ரொம்ப நாளாக குழந்தை இல்லைங்கிறவங்களுக்கும் குழந்தைக்கான ஒரு வாய்ப்பு சந்தர்ப்பங்கள் உங்களுக்கு இந்த வாரம் அமையும். ஸோ இந்த வாரத்தில் உங்களுக்கு இயற்கையிலே தெய்வ அனுகூலம் இருக்கு, எதிர்பாராத தெய்வ தரிசனம் இருக்கு. அதோட பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் உங்களுக்கு நல்லா இருக்கு. நீங்க ஏதாவது உங்க பிஸ்னஸ்ல யாரையாவது சேர்ந்து பார்ட்னர்ஷிப்போடு பண்ணீங்கன்னா பார்ட்னரும் லாபம் அடைவார். நீங்களும் இந்த வாரம் பிஸ்னஸ் பண்ணீங்கன்னா லாபம் உண்டு. உங்களுக்கு ரொம்ப நாளாக அவுட்ஸ்டாண்டிங் பணங்கள் எதுவும் வராமல் இருந்தால் அந்த பணங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் இந்த வாரத்தில் உண்டு. ஸோ உங்களுக்கு ஆன்செல் ப்ராப்பர்ட்டி, ஆன்சஸ்ட்ரல் ப்ராப்பர்ட்டி இருந்தாலும் கண்டிப்பாக கிடைக்கும். எது எப்படி இருந்தாலும் உங்களுடைய கௌரவம், அந்தஸ்து, புகழ் கூடும். இந்த வாரத்தில் விநாயகரையும் முருகனையும் தரிசனம் பண்ணுங்க. மிதுன ராசியில பிறந்தவங்களுக்கு இந்த வாரத்தில் உங்களுடைய முயற்சிகள், நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது நடக்கும். உங்களுடைய முயற்சிகள் ஏதோ ஒரு விதத்தில் சக்ஸஸ்ஃபுல் ஆகும். நீங்கள் எதிர்பார்த்த காரியங்கள், எதிர்பாராத காரியங்கள் அத்தனையுமே இந்த வாரம் உங்களுக்கு நன்மையாக முடிகிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. இந்த வாரம் உங்கள் கையில் பணம் தனம் இருக்கும், அதற்கு தந்த செலவுகள் உண்டு. ஸோ இந்த வாரத்தில் தேவையில்லாத என்டர்டைன்மெண்ட் வேண்டாம். ஒரு பக்கம் நான் முதலே சொன்ன மாதிரி மகிழ்ச்சி சந்தோஷம் இருந்தாலும் இன்னொரு பக்கம் சுமாரான பலன். எவ்வளோ இருந்தாலும் உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் ஒரு அன்சாட்டிஸ்ஃபைடாக தான் நீங்கள் இருப்பீங்க. அதோட உங்களுடைய குழந்தைகளுக்காக நிறைய செலவு பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இந்த வாரத்தில் உண்டு.
யாரெல்லாம் அம்மாவுடைய அன்பு ஆதரவை எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கீங்களோ இந்த வாரம் அதற்கான சோர்சஸ் நிறைய உண்டு. அதுலேயும் மிதுன ராசியில பிறந்தவங்களுக்கு உங்களுடைய கெரியரை பொறுத்த வரைக்கும் ஓரளவுக்கு பரவாயில்ல. யாரெல்லாம் வேலையில பெரிய லெவலில் ப்ராக்ரஸ் எதிர்பார்க்குறீங்க, ப்ரொமோஷனை எதிர்பார்க்குறீங்க, இன்க்ரிமெண்ட்டை எதிர்பார்க்குறீங்க, இதுக்கெல்லாம் இந்த வாரத்தில் வாய்ப்புகள் இருக்கு. நீங்கள் எந்த சர்வீஸில் இருந்தாலும் பரவாயில்ல. நான் பெரிய லெவலில் பிஸ்னஸ் பண்ணுறேன், இந்த பிஸ்னஸ் எப்படி இருக்கும் அப்படின்னா இந்த வாரம் உங்களுடைய பிஸ்னஸ் நார்மலாக தான் இருக்கும். உங்களுடைய மன வாழ்க்கை, கணவன் மனைவி சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் அல்லது ரெண்டு பேர்ல உடல் ஆரோக்கியம் குறைவு இந்த வாரம் இருக்கு. ஒருவேளை நீங்கள் பார்ட்னர்ஷிப்போடு பிஸ்னஸ் பண்ணீங்கன்னா பார்ட்னர் உங்களை விட்டு பிரிஞ்சிருப்பதற்கான வாய்ப்புகள் தான் நிறைய உண்டு. யாரெல்லாம் ஹையர் ஸ்டடி பண்ணுறீங்க, ஹையர் எஜுகேஷன் பண்ணுறீங்க அப்படிங்கிறவங்களுக்கு ஓரளவுக்கு நல்லா இருக்குது. ஹையர் ஸ்டடிக்காக அப்ராடோ அதர் ஸ்டேட்டோ ட்ரை பண்ணுறவங்களுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ரொம்ப நாளாக எனக்கு பாஸ்போர்ட் வரல, வீசா வரல அப்படிங்கிறவங்களுக்கு இந்த வாரம் வரும். ஃபர்தராக நீங்கள் ஏதாவது ரிசர்ச் பண்ணுறதா இருந்தால் பண்ணலாம். ஸோ இந்த வாரத்தில் நீங்கள் சனி பகவானையும் சிவன் கோயிலில் இருக்கக்கூடிய பைரவரையும் தரிசனம் பண்ணிட்டு வாங்க. கடகராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த வாரம் வருமானங்கள் சம்பாத்தியங்கள் பரவாயில்ல. நீங்கள் லைஃப்பில் கஷ்டப்பட்டு உழைச்சி சம்பாதிக்கக்கூடிய சம்பாத்தியங்கள் உங்கள் கையில் ஏதோ ஒரு ரூபத்தில் பணமாகவோ பொருளாகவோ இருக்கும். நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் கண்டிப்பாக உங்களுக்கு நன்மையாக முடியும். என்ன எதிர்பார்த்தீங்களோ அந்த காரியங்கள் நடக்கும். உங்களுடைய உறவுகள் எல்லா விதமான உறவுகளாலும் இந்த வாரம் மகிழ்ச்சி சந்தோஷம் இருக்கு. விட்டு போன உறவுகள் மறுபடியும் சேர்ந்து இருப்பதற்கான வாய்ப்புகள் இந்த வாரம் இருக்குன்னே சொல்லலாம். நீங்க ஏதாவது சிறு தொழில், சுய தொழில், வீட்டில் வச்சுட்டு பண்ணக்கூடிய தொழில் பண்றவங்களுக்கு, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்றவங்களுக்கு ஓரளவுக்கு பரவாயில்லாம இருக்கும். ரொம்ப நாளாக என்னுடைய பணம் வரல, எனக்கு முன்னோருடைய சொத்து கிடைக்கல, அல்லது கணவன் பணம் மூலமாக மனைவியின் மூலமாக பொருள் வரவு வரல அப்படின்னு யாரெல்லாம் எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கீங்களோ இந்த வாரம் உண்டு. உங்களுக்கு பென்ஷன் பணம் வராமல் இருக்கு, அல்லது பிஎஃப் பணம், அரியர்ஸ் பணங்கள் எதுவும் வரல, இன்சூரன்ஸ் பணங்கள் எதுவும் வரல அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த வாரம் அந்த பணங்கள் எல்லாம் உங்களுக்கு வரும். வருவதற்கான சோர்சஸ் நிறைய இருக்கு. ரொம்ப நாளாக நான் வீடு மாறணும்னு நினைச்சேன், இடமாற்றங்கள் ஏற்படணும்னு நினைச்சேன், அதுக்கான வாய்ப்புகள் இது வரைக்கும் இல்லை அப்படிங்கிறவங்களுக்கும் வீடு மாற்றம் இடமாற்றங்களுக்கான சூழ்நிலைகள் கடகராசியில பிறந்தவங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கு. நீங்க ஏதாவது விவசாயம் சார்ந்த துறைகள்ல இருந்தீங்கன்னா ஓரளவுக்கு அதுல மகசூல் லாபம் இருக்கு. யாரெல்லாம் வேலையில பெரிய லெவல்ல இருக்கீங்களோ உங்களுடைய கெரியர்ல மாற்றங்கள் கண்டிப்பா உங்களுக்கு இருக்கு. வேலையில எவ்வளவு தூரத்துக்கு நீங்க எஃபர்ட் எடுத்தாலும் பண்ணாலும் அதற்கான ரெகக்னைஸ் இல்லை. இந்த வாரத்தில் அவசரம் அவசியம் இருந்தாலே கடன் வாங்காதீங்க. நீங்கள் வாங்கக்கூடிய கடன் என்ன பர்பஸ்க்காக வாங்குறீங்களோ அந்த காரண காரியத்துக்காக செலவாகாமல் வேற வழியில செலவு பண்ணுவதற்கான சூழ்நிலைகள் உங்களுக்கு உருவாகும். இந்த வாரத்தில் உங்களுடைய மன வாழ்க்கை சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்தாலும் கணவன் மனைவி உறவு எதிர்பாராத மகிழ்ச்சி சந்தோஷத்தை கொடுக்கும். இந்த வாரத்தில் நீங்கள் ஏதாவது பிஸ்னஸ் பண்ணீங்கன்னா அந்த பிஸ்னஸ் நல்லா இருக்கும். ஒருவேளை நீங்கள் பார்ட்னர்ஷிப்போடு பிஸ்னஸ் பண்ணீங்கன்னா ரெண்டு பேருமே லாபம் அடைவதற்கான வாய்ப்பு இந்த வாரம் உண்டு. இந்த வாரத்தில் நீங்கள் ஐயப்பன வாய்ப்பு இருந்தால் தரிசனம் பண்ணுங்க, அல்லது கும்பிட்டு வாங்க. ஆஞ்சநேயரையும் தரிசனம் பண்ணுங்க. சிம்மராசியில பிறந்தவங்களுக்கு இந்த வாரம் நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் ஏதோ ஒரு விதத்தில் சக்சஸ் ஆகும். யாரெல்லாம் பேச்சின் மூலமாக வருமானத்தை சம்பாதிக்கிறீங்களோ உங்களுக்கு அதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. யாரெல்லாம் பெரிய லெவலில் கலைத்துறையில் இருக்கீங்களோ புகழ் அந்தஸ்து உங்களுக்கு கொடு. ஏதாவது நியூ அக்ரிமெண்ட்ல சைன் பண்ணுவீங்க, பாப்புலாரிட்டி உண்டு. நான் பெரிய லெவலில் ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன், ஏதாவது ட்ரேடிங் பண்ணால் லாபகரமாக இருக்குமா அப்படின்னு யோசிக்கக்கூடியவங்களுக்கு இந்த வாரம் பரவாயில்லை. ஸோ நீங்கள் மியூச்சுவல் ஃபண்ட் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது, ஏதாவது கோல்டு பாண்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது, லாட்ரி டிக்கெட் வாங்கணும்னு நினைக்கிறது, இதெல்லாமே ஓரளவுக்கு உங்களுக்கு இந்த வாரம் ஃபேவரபுளாக இருக்குது. கை கொடுப்பதற்கான சூழ்நிலைகள் உங்களுக்கு உண்டு. அன்எக்ஸ்பெக்டட் மணி, எதிர்பாராத பொருள் வரவு, தன வரவு இருக்கு. ஸோ அது மட்டும் இல்லை, உங்களுடைய அரசியல் வாழ்க்கை இந்த வாரம் பிரகாசமாக இருக்கும். நீங்கள் ஸ்போர்ட்ஸில் இருந்தீங்கன்னா அவார்ட்ஸ் அண்ட் ரிவார்ட்ஸ் கிடைக்கும். ஏதோ ரெக்கக்னைஸ் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்கு. இந்த வாரத்தில் நீங்கள் ஏதாவது பர்மனன்ட் ப்ராப்பர்ட்டி வாங்கணும் அப்படின்னா அதற்கான சோர்சஸ் இந்த வாரம் இருக்கு. ஆனாலும் இந்த ப்ராப்பர்ட்டி வாங்குறதுல நிறைய தடை இருக்கு. அதனால உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகம் நல்லா இருந்தால் மட்டும் பாருங்க. உங்களுடைய எஜுகேஷன்ல ரொம்ப கவனம் செலுத்துங்க இந்த வாரம். இதுவும் ரொம்ப முக்கியம். வேலை வாய்ப்புகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்குற போது பரவாயில்ல, ப்ரொஃபஷன் நல்லா இருக்குன்னே சொல்லலாம். யாரெல்லாம் ஹையர் ஸ்டடி பண்ணணும், ஹையர் எஜுகேஷன் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த வாரம் அதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு நிறைய இருக்கு. அது மட்டும் இல்லை, புதுசாக உங்களுக்கு லவ் அஃபேர், காதல் விஷயங்கள், ஏற்கனவே லவ் அஃபேர்ல இருக்கிறவங்களுக்கு லவ் சக்சஸ்ஃபுல் ஆகி அது மேரேஜில் முடிவதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. இந்த வாரம் உங்களுடைய நட்பு வட்டாரம் பெரிய லெவலில் டெவலப் ஆகும். உங்களுடைய நண்பர்களால் உங்களுக்கு மகிழ்ச்சி சந்தோஷம் இருக்கு. உங்களுடைய அக்கா இருக்காங்க அல்லது மூத்த சகோதர சகோதரிகள் இருக்காங்க, அவர்களாலும் உங்களுக்கு நன்மைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இந்த வாரத்தில் இருக்கு. பெரிய லெவலில் நான் ஏதாவது ஸ்டார்ட் அப் கம்பெனி ஆரம்பிக்கிறேன் அல்லது ஒரு இண்டஸ்ட்ரியல் ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த வாரம் அதற்கான சோர்சஸ் இருக்கு. இந்த வாரம் முழுவதுமே நீங்கள் துர்க்கையும் காளியையும் வாய்ப்பு இருந்தால் தரிசனம் பண்ணிட்டு வாங்க. கன்னி ராசியில பிறந்தவங்களுக்கு இந்த வாரத்தில் நீங்கள் எதிலையாவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க. ஒருவேளை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ற அளவுக்கு, எனக்கு முதலீடு பண்ற அளவுக்கு பொருளாதார வசதி இல்லைங்கிறவங்க கொஞ்சம் பொறுமையாகவும் நிதானமாகவும் இருங்க. எல்லாமே நமக்கு ஃபேவரபுளாக இருக்கிற மாதிரி தோற்றம். உழைச்சி சம்பாதிக்கக்கூடிய சம்பாத்தியங்கள் கையில் இருந்தாலும் தேவையற்ற செலவினங்கள் கன்னி ராசியில பிறந்தவங்களுக்கு இந்த வாரம் இருக்கு. இந்த வாரத்துல உங்களுக்கு எதிர்பாராத தனவரவு, பொருள் வரவு இருக்கு. ஆனாலும் அது கிடைக்கல, நிறைய ஸ்ட்ரகிள் இருக்கு. எல்லா விதமான உறவுகளோடையும் கவனமா பழகிப்பாங்க. இல்லைன்னா உறவுகளால் நமக்கு தேவையற்ற மன வருத்தங்கள், பிரச்சனைகள் ஏற்பட்டு விலகும். இந்த வாரத்துல அவசரம் அவசியம் இருந்தாலுடைய ட்ராவலை அவாய்ட் பண்ணுங்க. ஸோ இந்த வாரத்துல யாரை நம்பணும் யாரை நம்பக்கூடாதுங்கிறத கிரகங்களும் உங்களுக்கு சுட்டி காட்டும். அதனால அது விஷயத்துல ரொம்ப கவனமா இருங்க. யாரெல்லாம் பெர்மனன்ட் ப்ராப்பர்ட்டி வாங்கணும்னு நினைக்கிறீங்களோ உங்களுக்கு அதுக்கான சோர்சஸ் இந்த வாரம் உண்டு. நான் ரொம்ப நாளாக இடம் வாங்கணும்னு நினைச்சேன், வீடு வாங்கணும்னு நினைச்சேன், வண்டி வாகனங்கள் வாங்கணும்னு ஆசைப்பட்டேன். அதற்கான சூழ்நிலைகள் இந்த வாரம் இருக்கான்னா கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கு. உங்களுடைய எஜுகேஷன் இந்த வாரம் நல்லாவே இருந்துகிட்டு இருக்கு. யாரெல்லாம் அம்மாவுடைய அன்பை ஆதரவை எதிர்பார்த்து காத்திருந்தீங்களோ உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அது மட்டுமல்ல, இந்த வாரத்தில் வீட்டில் சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள் உங்களுக்கு நடக்கும். நடப்பதற்கான சூழ்நிலைகள் உங்களுக்கு உருவாகும். இல்லைன்னா ஏதோ ஒரு விதத்துல நீங்க அந்த சுப நிகழ்ச்சிகள்ல கலந்துக்குவீங்க. இந்த வாரத்துல எதிர்பாராத தெய்வ தரிசனம், ஆலய தரிசனம் உங்களுக்கு அமையும். இது அத்தனையும் கன்னி ராசியில பிறந்த உங்களுக்கு இருக்கு. இந்த வாரத்துல உங்களுடைய ப்ரொஃபஷனை பொறுத்த வரைக்கும் ஓரளவுக்கு பரவாயில்ல. யாரெல்லாம் கம்பெனி மாறணும், வேற கம்பெனிக்கு பேப்பர் போடணும், கம்பெனி சுவிட்ச் ஓவர் ஆகணும்னு ஆசைப்படுறீங்களோ இந்த வாரம் அதுக்கான முயற்சிகள்ல இறங்குங்க. கண்டிப்பா உங்களுக்கு நன்மை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. நீங்க ஒன்றுக்கும் மேற்பட்ட பிஸ்னஸ் அல்லது ஒன்றுக்கும் மேற்பட்ட தொழில் பண்றவங்களுக்கெல்லாம் ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்லலாம். இந்த வாரத்துல பிஸ்னஸ்மே உங்களுக்கு நல்லா இருக்கு. பட் பார்ட்னர்ஷிப்போடு பண்ணக்கூடிய தொழிலில் ரெண்டு பேருக்கும் அண்டர்ஸ்டாண்டிங் என்பது சுமாராகவே இருக்கும். ஸோ இந்த காலத்துல உங்களுடைய ஆண் நண்பர்களால் உங்களுக்கு தேவையற்ற செலவினங்கள் உங்களுக்கு உண்டு. இந்த வாரம் நீங்க ஆஞ்சநேயரையும் நரசிம்மரையும் வழிபாடு பண்ணுங்க. துலா ராசியில பிறந்தவங்களுக்கு உங்களுடைய ராசிநாதன் நல்ல இடத்துல இருக்க. ஆனாலும் கூட இந்த வாரத்துல உங்களுடைய ஆசைகள் பூர்த்தி ஆகிறதுக்கு நீங்க நிறைய விலை கொடுக்க வேண்டிய வாரமாக இந்த வாரம் இருக்கு. இந்த வாரத்துல உங்க கையில பணம் பொருள் இருந்தாலும் செலவுகள் உங்களுக்கு பெரிய லெவல்ல இருக்கு. இந்த வாரத்துல நீங்க பெரிய பண்ணக்கூடிய முயற்சிகள் சுமார். எல்லா விதமான உறவுகளுடைய உறவுகளை மெயின்டைன் பண்ணுங்க. உறவுகளால் நமக்கு தேவையற்ற மன வருத்தங்கள், பிரச்சனைகள் ஏற்படும். நெருங்கிய உறவுகள் உங்களை விட்டு பிரிய வேண்டிய காலங்கள் இருக்கு. புதிய முயற்சிகள் பெரிய லெவல்ல வேண்டாம். எல்லாமே நமக்கு சாதகமா இருக்கிற மாதிரி தோற்றம் சுமாராகவே இந்த வாரம் இருக்கு.
துலாம் ராசியில பிறந்த உங்களுக்கு இந்த வாரத்துல உங்களுடைய அம்மாவுடைய உடல் ஆரோக்கியம், உங்களுடைய உடல் ஆரோக்கியம், இதில் கவனம் செலுத்துங்க. யாரெல்லாம் விவசாயம் சார்ந்த துறைகள் இருக்கீங்களோ பெரிய ப்ராஃபிட் இல்லை. நீங்கள் உற்பத்தி சார்ந்த துறைகள்ல இருந்தாலும் அதுலேயும் பெரிய கெயின் இருக்கிற மாதிரி இந்த வாரம் இல்லை. ஸோ இந்த வாரத்தில் உங்களுக்கு புதுசாக லவ் அஃபேர் இருக்குது. ஏற்கனவே உங்களுக்கு காதல் இருந்தால் உங்களுடைய காதல் மகிழ்ச்சிகரமாகவும் சந்தோஷகரமாகவும் அது சக்ஸஸ்ஃபுல்லாக மேரேஜில் முடிவதற்கான சூழ்நிலைகள் உங்களுக்கு உண்டு. நீங்கள் கலைத்துறையில் இருந்தீங்கன்னா இந்த வாரம் புகழ் அந்தஸ்து இருக்கு, வருமானங்கள் சுமார். உங்களுடைய அரசியல் வாழ்க்கையில பெரிய லெவலில் உங்களுக்கு ஏற்றம் கிடைக்கிற மாதிரி தோற்றம் பிரமாதமாக இல்லை. உங்களுடைய எதிரிகள், மறைமுகமான எதிரிகளால் உங்களுக்கு தேவையற்ற தொல்லைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கு. இந்த வாரத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய உழைப்பு மற்றவருக்கு லாபம், உங்களுக்கு பிரயோஜனம் இல்லை. உங்களுடைய பணம் அல்லது பொருள் மொத்தமாக முடங்கிக் கொள்ளும் அல்லது மாட்டிக்கொள்ளும். அது வராத பணம் கிடையாது, வரும் எப்போ வருங்கிறதுக்கு உத்தரவாதம் இல்லாத காலம். அல்ல இந்த வாரம் யாருக்கும் பெருசாக கடன் கொடுக்காதீங்க, திரும்ப வருவதற்கான சூழ்நிலைகள் இல்லை. யாருக்கெல்லாம் செகண்ட் மேரேஜுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்கோ ட்ரை பண்ணுறீங்களோ தாராளமாக ட்ரை பண்ணுங்க. ஹையர் ஸ்டடியை பொறுத்த வரைக்கும் நல்லா இருக்கு. பாஸ்போர்ட் விசா எதை அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா வந்துடும். உங்களுடைய தந்தையார் இருந்தால் தந்தையால் உங்களுக்கு தேவையற்ற செலவினங்கள் இது அத்தனையும் இந்த வாரத்தில் இருக்கு. இந்த வாரம் நீங்கள் துர்க்கையும் சிவன் கோயிலில் இருக்கக்கூடிய பிரம்மாவையும் பிரதானமாக தரிசனம் பண்ணுங்க. விருச்சிக ராசியில பிறந்தவங்களுக்கு உங்க ராசிநாதன் செவ்வாய் 8ஆம் இடத்துல இருக்கார். அவர் ராகுவோட நட்சத்திரத்துல இருக்கார். அப்படி இருந்தாலே தேவையில்லாத செலவினங்கள்ல செலவு பண்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. நம் பணம் பொருள் பறிபோன மாதிரியான காலம் அல்லது திருடு போவதற்கான வாய்ப்புகள், அதனால கவனம். ஸோ இந்த வாரத்தில் உங்களுடைய உழைப்பு மற்றவருக்கு லாபமாக இருக்கு. அதனால அது விஷயத்திலையும் கவனமா இருங்க. யாருக்கும் கடன் கொடுக்காதீங்க. சூரிட்டி போடுறது, செக்யூரிட்டி போடுறது, இதை எதுவுமே வேண்டாம். யாரையும் பெருசா நம்ப வேண்டாம், நம்பாமே இருக்க வேண்டாம். ரொம்ப நிதானமாக இந்த வாரம் நீங்க இருக்கணும். இந்த வாரத்துல கையில பணம் தனம் இருந்தாலும் அது செலவு பண்றதுக்கான வாரமாக இந்த வாரம் இருக்கு. முயற்சிகள் எதுவும் பெரிய லெவல்ல சக்சஸ் ஆகுமானா இல்லை. ஏதோ ஒரு விதத்துல தடை, பிரேக் என்பது இருக்கும். உங்களுடைய சகோதர சகோதரிகளாகட்டும் உறவுகளாகட்டும் உறவுகளை பலப்படுத்துங்க. இல்லைன்னா உறவுகளால் நமக்கு தேவையற்ற பிரச்சனைகள் ஏற்படும். இந்த காலங்களில் யார் நல்லவர் யார் கெட்டவர்னு டிசைட் பண்ண முடியாத வாரமாக இது இருக்கும். எல்லாரையும் நம்புற மாதிரி இருக்கும், யாரையும் நம்பாத மாதிரியான ஒரு எண்ணங்கள் சிந்தனைகள் செயலாக்கம் வரும். பொறுமை, நிதானமாக இருங்க. இந்த வாரத்துல அம்மாவுடைய உடல் ஆரோக்கியத்துல கவனம் செலுத்துங்க. யாரெல்லாம் நீங்க உற்பத்தி சார்ந்த துறைகள்ல இருந்தீங்களோ உங்களுடைய ப்ரொடக்ஷனுக்கு தகுந்த சேல்ஸ் இருக்கு, உங்களுக்கு அதுக்கான ப்ராஃபிட் இல்லை. உங்களுடைய கல்வியில பெரிய லெவல்ல நீங்க கவனம் செலுத்துங்க, இது ரொம்ப முக்கியம். இந்த வாரம் குடும்பத்துல சுபகாரியங்கள் சுப நிகழ்ச்சிகள் நடக்காமல் இருந்தால் நடக்கும். அதுக்காகவும் நீங்க செலவு பண்ணுவீங்க. அதே பெருசா நீங்க ஷேர்ஸ்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்றது, ட்ரேடிங் பண்ணுறது, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறது, எல்லா விதமான யூக வணிகங்களுமே உங்களுக்கு லாபத்தை கொடுக்குற மாதிரி ஒரு தோற்றம். பணம் லாக் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் தான் இருக்குது. ஸோ இந்த வாரத்தில் ஒரு பக்கம் உங்களுடைய கௌரவம், அந்தஸ்து, புகழ் கூடுற மாதிரி தோற்றம், இன்னொரு பக்கம் அதுக்கு நிறைய நீங்கள் விலை கொடுக்க வேண்டிய வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு இருக்கு. ஸோ வேலையிலுமே நீங்கள் ரொம்ப கவனம். உங்கள் கூட இருக்கக்கூடிய சக தொழிலாளர்கள் உங்களுக்கு பிரச்சனை பண்ணுவாங்க. உங்களுடைய சுப்பீரியர் உங்களுக்கு கோஆப்ரேட் பண்ணுற மாதிரியான ஒரு தோற்றம். அவருமே நிறைய மறைமுக தொல்லைகள் கொடுப்பதற்கான வாய்ப்புகள். இது அத்தனையும் விருச்சிக ராசியில பிறந்த உங்களுக்கு இந்த வாரம் இருக்கு. உங்களுடைய பெண் நண்பர்களால் உங்களுக்கு தேவையற்ற பிரச்சனைகள் ஏற்பட்டு விலகும். இதுவும் இந்த வாரம் உங்களுக்கு இருக்கு. இந்த வாரத்துல நீங்க முருகனையும் வீரபாகுவையும் கும்பிட்டு வாங்க, நல்லா இருக்கும். தனுசு ராசியில பிறந்த உங்களுக்கு இந்த வாரம் எப்படி இருக்குன்னு பார்க்குற போது உங்க ராசிநாதன் குரு 6ல இருக்க. அப்படி இருந்தாலே 6ஆம் இடம் வெற்றி. யாரெல்லாம் வந்து நீங்க வந்து உங்களுக்கு மறைமுகமான தொல்லைகள் இருக்கோ அவர்களெல்லாம் நீங்க ஜெயிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. நீங்க பிஸ்னஸ் பண்ணீங்கன்னா இந்த வாரம் உங்களுடைய பிஸ்னஸ் ஓரளவுக்கு நல்ல வருமானத்தை கொடுக்கும். நீங்க பெரிய லெவலில் ஸ்டார்ட் அப் கம்பெனி ஆரம்பிக்கணும், இண்டஸ்ட்ரியல் ஸ்டார்ட் பண்ணுங்கிறவங்களுக்கு அதுக்கான சோர்சஸ் இருக்கு. நீங்க ஒன்றுக்கு மேற்பட்ட பிஸ்னஸ் அல்லது ஒன்றுக்கு மேற்பட்ட இடத்துல தொழில் பண்ணுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. எனக்கு ரொம்ப நாளாக மேரேஜ் நடக்கல, டிலே ஆகிட்டு இருக்குங்கிறவங்களுக்கு இந்த வாரம் அதற்கான சோர்சஸ் நிறைய உண்டு. இந்த வாரத்தில் உங்கள் கையில் பணம், தனம், பொருள் என்பது இருக்கும். மணி ரொட்டேஷன் நல்லா இருக்கும். அதே தனுசு ராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த வாரம் உங்களுடைய வேலை வாய்ப்புகள் பிரமாதமாக இருக்கு. வேலையில் யாரெல்லாம் பெரிய லெவலில் எஃபர்ட் எடுத்து பண்ணுறீங்களோ உங்களுக்கு அதுக்கான ரெக்கக்னைஸ் நல்லா இருக்கு. அது மட்டும் இல்லை, இந்த வாரத்தில் லோன் எதுவும் அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா கிடைக்கும். என்ன காரண காரியத்துக்காக கடன் வாங்கினீங்களோ அது எல்லாமே சக்ஸஸ்ஃபுல் ஆகும். ஏதாவது இன்டர்வியூ அட்டன் பண்ணியிருந்தீங்க, இந்த வாரம் ரிசல்ட் வந்தால் நீங்கள் பாஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. அது மட்டும் இல்லை, நீங்கள் எதிர்பார்த்த செய்திகள், எதிர்பாராத செய்திகள் அத்தனையுமே உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் ஃபேவரபிளாக வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்கு. யாரெல்லாம் நல்ல வேலை ஆட்களை எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கீங்களோ உங்களுக்கு இந்த வாரம் அமைவார்கள். ஏதாவது ஸ்காலர்ஷிப்புக்கு அப்ளை பண்ணியிருந்தீங்கனாலும் உங்களுக்கு கிடைக்கும். எல்லா விதமான காம்படிட்டிவ்ல நீங்கள் ஜெயிப்பதற்கான வாய்ப்புகள் இந்த வாரம் நிறையவே உண்டுன்னு சொல்லலாம். குடும்பத்தில் இது வரைக்கும் சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள் நடக்காமல் இருந்தால் நடக்கும். உங்களுக்கு புதுசாக அஃபயருக்கான பாசிபிலிட்டிஸ் உண்டு. யாரெல்லாம் செகண்ட் மேரேஜுக்கு ட்ரை பண்ணுறீங்களோ தாராளமாக ட்ரை பண்ணுங்க. நீங்களுடைய ஹையர் ஸ்டடியை பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் நல்லா இருக்கு. உங்களுடைய வெளிநாட்டு தொடர்புகள் எதுவாக இருந்தாலும் ஒரு பக்கம் பிரச்சனை, இன்னொரு பக்கம் நன்மை, போத்தார் சைடு ரெண்டுமே உங்களுக்கு இருக்கு. இந்த வாரத்தில் நீங்க முருகனையும் பைரவரையும் தரிசனம் பண்ணுங்க. மகர ராசியில பிறந்தவங்களுக்கு உங்களுடைய ராசிநாதன் சனி பகவான் 2ஆம் இடத்துல குருவோட இருக்கிறதுனால நல்ல மகிழ்ச்சி, சந்தோஷம் உங்களுக்கு இருக்கும். உங்களுக்கு வேலையில இருக்கும், வேலை இருக்கும். வேலையில ப்ரெஷர் என்பது இருக்கு. இந்த வாரத்தில் நீங்கள் வேலையில கான்சன்ட்ரேட் பண்ணி ஆகணும். இல்லைன்னா பார்க்க வேலையை விட வேண்டிய சூழ்நிலை அல்லது வெளியேற்றப்பட வேண்டிய ஒரு காலகட்டங்கள் இந்த வாரம் உங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கு. இந்த வாரத்தில் நீங்கள் ரொம்ப நாளாக வீடு மாறணும், இடம் மாறணும் நினச்சவங்களுக்கு அதுக்கான சோர்சஸ் இருக்கு. அது மட்டும் இல்லை, உங்களுடைய சொத்துக்கள் எதுவும் விற்காம இருக்கு. இது வரைக்கும் டிலே ஆகிட்டு இருந்தவங்களுக்கு ப்ராப்பர்ட்டி நல்ல விலைக்கு சேல் ஆகும். நீங்கள் என்னெல்லாம் நினைக்கிறீங்களோ அதெல்லாம் ஏதோ ஒரு விதத்தில் நடப்பதற்கான வாய்ப்பு இந்த வாரம் இருக்கு. நான் பெரிய லெவலில் நீங்கள் பிளானிங் பண்ணுங்க. அந்த பிளானிங் ஏதோ ஒரு விதத்தில் சக்ஸஸ்ஃபுல் ஆகிறதுக்கான சூழ்நிலைகள் இருக்கு. உங்களுடைய இளைய சகோதர சகோதரிகளால் நன்மை, உங்களுடைய உறவுகளால் நட்பலன்கள், இது அத்தனையும் மகர ராசியில பிறந்த உங்களுக்கு இருக்கு. இந்த வாரம் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்துல மிக கவனம். உடம்புல சின்ன பிரச்சனைனால நல்ல டாக்டரை கவனிக்கணும். இல்லைன்னா அதன் காரணமாக தேவையற்ற செலவினங்கள், விரயங்கள், நஷ்டங்கள், வைத்திய செலவுகள் இருக்கு. புதுசா உங்களுக்கு காதல் விஷயம், அது ஒரு பக்கம், நம்முடைய ஜாதி மதம் என மொழிக்கு அப்பாற்பட்ட தொடர்புகள், இது அத்தனையும் இந்த வாரம் உங்களுக்கு உண்டு. இந்த வாரத்துல உங்களுடைய 8ஆம் இடத்துல சூரியன் புதன் இருக்கிறதுனால அப்பாவுடைய உடல் ஆரோக்கியம், மறுபடியும் உங்களுக்கு சொல்றேன், உங்களுடைய ஹெல்த் கண்டிஷன் இதெல்லாம் கவனம். எது எப்படி இருந்தாலும் உங்களுடைய வேலையின் காரணமாக எதிர்பாராத நீண்ட தூர பிரயாணங்கள் போவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதுலேயும் தெய்வ தரிசனம், ஆலய தரிசனம் உங்களுக்கு இந்த காலங்கள்ல இருக்கு. இந்த வாரம் உங்களுடைய மூத்த சகோதர சகோதரிகளால் நன்மை அத்தனையுமே இருக்கு. நட்பு வட்டாரம் பெரிய லெவலில் டெவலப் ஆகும். நண்பர்களாலும் நமக்கு நற்பலன்கள் இது அத்தனையும் இந்த வாரம் உண்டு. ப்ரொஃபஷனை பொறுத்த வரைக்கும் பரவாயில்லாம இருக்கும். பிஸ்னஸ் நல்லா இருக்கு. ஒருவேளை நீங்க பார்ட்னர்ஷிப்போடு பிஸ்னஸ் பண்ணீங்கன்னா பார்ட்னர் லாபம் அடைவார். இந்த வாரத்துல தேவையில்லாத விஷயங்களை பேசாதீங்க. எல்லா விஷயத்திலுமே அடக்கி வாசிங்க. பேச்சின் காரணமாக வருமானத்தை சம்பாதிப்பவர்களுக்கு பெரிய லெவல்ல இந்த வாரம் வருமானங்கள் இல்லை. ஸோ இந்த வாரத்துல உங்களுடைய ஹையர் எஜுகேஷன்லையுமே கான்சன்ட்ரேட் பண்ணுங்க. இந்த வாரம் சிவனையும் பெருமாளையும் சேவிச்சுட்டு வாங்க. கும்பராசியில பிறந்தவங்களுக்கு நான் ரொம்ப நாளாக இடம் வாங்கணும்னு நினைச்சேன், வீடு வாங்கணும், வண்டி வாங்கணும், கார் வாங்கணும்னு நினைச்சவங்களுக்கு, நிறைய வீட்டு உபயோகப் பொருட்கள் வாங்கணும்னு ஆசைப்பட்டவங்களுக்கு அதுக்கான சோர்சஸ் இருக்கு. இந்த வாரத்துல குடும்பத்தில் எதிர்பாராத சுப நிகழ்ச்சிகள், சுப காரியங்கள் நடப்பதற்கான வாய்ப்பு நிறைய உண்டு. நீங்களும் அதில் கலந்து கொள்ளக்கூடிய சூழ்நிலைகள் நிறைய உண்டு. அதே உங்களுக்கு இந்த காலங்களில் காதல் விஷயம், நம்முடைய ஜாதி மதம் என மொழிக்கு அப்பாற்பட்ட தொடர்புகள், இது எல்லாமே இந்த வாரம் இருந்துகிட்டே இருக்கு. இது வரைக்கும் திருமணம் தள்ளி போனவங்களுக்கு, டிலே ஆனவங்களுக்கு, மறுக்கப்பட்டவர்களுக்கு திருமணம் நடப்பதற்கான வாய்ப்பு நிறைய இந்த வாரத்துல உண்டு. அல்லது பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்றதுக்கான சூழ்நிலைகள் இருக்கு. இந்த வாரத்துல நீங்க யாருக்காவது பெரிய லெவலில் கடன் கொடுத்தீங்கன்னா அந்த பணம் திரும்ப வருவதற்கான வாய்ப்புகள் இல்லை. உங்களுடைய ப்ரொஃபஷனை பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் ஜாபை பொறுத்த வரைக்கும் பரவாயில்லைன்னு தான் சொல்லணும். நீங்க ஓரளவுக்கு உங்களுடைய கரியர்ல நீங்க என்ன அச்சீவ் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அதற்கான வாய்ப்பு, அதற்கான ஸ்டெப் இந்த வாரம் உங்களுக்கு இருக்குன்னு சொல்லலாம். நீங்கள் ஏதாவது ஹையர் ஸ்டடி பண்ணுறதா இருந்தால் உங்களோட ஹையர் எஜுகேஷனில் பிரேக் ஏற்படுவதற்கான சூழ்நிலைகள் இருக்குது. யாரெல்லாம் அப்பாவுடைய அன்பு ஆதரவை எதிர்பார்த்து காத்திருந்தீங்களோ அது கிடைக்கிறதுல நிறைய தடைகள் என்பது இருக்குது. நான் உற்பத்தி சார்ந்த துறைகள்ல இருக்கேன், ப்ரொடக்ஷன் சைடில் இருக்கேன், மேனுஃபேக்சரிங் லைனில் இருக்கிறேன் அப்படிங்கிறவங்களுக்கெல்லாம் ஓரளவுக்கு லாபம் கிடைக்கிற மாதிரி தோற்றம் எதுவுமே கிடைக்கிறதுல நிறைய தடைகள் என்பது இருக்கு. உங்களுடைய வருமானத்தை மற்றவர்கள் அணிவகுப்பதற்கான வாய்ப்பு இந்த வாரம் உண்டு. ஸோ இந்த வாரத்தில் நீங்கள் போக்குவரத்து, வெஹிக்கிள்ஸு, வண்டி வாகனங்கள்ல எச்சரிக்கையாக போயிட்டு வாங்க. இது அத்தனைக்குமே இந்த வாரம் கவனம் இதெல்லாமே இருந்துட்டு இருக்கு. ஸோ இந்த வாரம் கும்பராசியில பிறந்த நீங்க ரொம்ப ரொம்ப கவனமா இருக்க வேண்டிய காலகட்டங்கள் இந்த வாரம் இருக்கு. குழந்தைகள் உங்களை விட்டு பிரிஞ்சிருக்க வேண்டிய காலம், அவர்களை விட்டு நீங்க பிரிஞ்சிருக்க வேண்டிய காலம், அல்லது குழந்தைகளுக்காக செலவு பண்ண வேண்டிய வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு இருக்கும். ஸோ இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க சொந்த பிஸ்னஸ் பண்ணீங்கன்னா அந்த பிஸ்னஸ் உங்களுக்கு ஓரளவுக்கு நார்மலா இருக்கு. பார்ட்னர்ஷிப்போடு பிஸ்னஸ் பண்ணீங்கன்னா பார்ட்னர் லாபம் அடைவா, நீங்க நஷ்டம் அடைவீங்க, அல்லது பார்ட்னருக்காக உழைக்க வேண்டிய சூழ்நிலைகள் இருக்கு. உங்களுடைய மேரிட்டல் லைஃப்பை பொறுத்த வரைக்கும் கணவன் மனைவி உறவு, சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள், சண்டை சச்சரவுகள், அதன் காரணமாக மற்ற பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இந்த வாரம் உண்டு. ஸோ இந்த வாரத்துல நீங்க ரொம்ப கவனமா இருங்க. குறிப்பாக இந்த வாரம் மகாலட்சுமியை வழிபாடு பண்ணுங்க. அது மட்டும் இல்ல, விநாயகரை தரிசனம் பண்ணிட்டு வாங்க. மீன ராசியில பிறந்தவங்களுக்கு இந்த வாரத்துல நீங்க பிஸ்னஸ் பண்ணீங்கன்னா அந்த பிஸ்னஸ் உங்களுக்கு சுமாரா இருக்கு. உங்களுக்கு தொழில் தகராறு, தொழில் நிச்சயமற்ற தன்மை, அதுக்காக தொழில் இல்லாமல் விட்டு விட்டு நடக்கும். இந்த வாரத்துல தேவையில்லாத மனக்குழப்பங்கள் உங்களுக்கு வேண்டாம். தைரியமாகவும் தன்னம்பிக்கையாகவும் செயல்படுங்க. கண்டிப்பா சக்சஸ் பண்ணுவீங்க. புது ப்ராஜெக்ட் எதுவுமே வேண்டாம். எல்லாமே அதுல தடை இருந்துகிட்டே இருக்கு. பெரிய லெவல்ல நீங்க எஃபர்ட் எடுத்து எந்த காரியம் பண்ண வேண்டாம். உங்களுடைய ரொட்டீன் லைஃப் என்னவோ அதை பாருங்க. பெருசா நான் வந்து அச்சீவ் பண்ணணும், அது மாத்திரம் இல்லை, பெரிய லெவல்ல என்ன வந்து சக்சஸ்ஃபுல்லாக காமிக்கணும் அப்படிங்கிற எண்ணங்கள் இந்த வாரம் வேண்டாம். ரொம்ப பொறுமையாகவும் நிதானமாகவும் இருங்க. உங்களுடைய எஜுகேஷனை பொறுத்த வரைக்கும் நல்லா இருக்கு. யாரெல்லாம் அப்பாவுடைய அன்பு ஆதரவை எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கீங்களோ கிடைக்கும். இந்த வாரத்துல உங்களுடைய வேலை வாய்ப்புகள் பரவாயில்ல. ஏதாவது ஒரு ஜாப் உங்களுக்கு கண்டிப்பா இருக்கும். தேவை இருந்தால் மட்டும் கடன் வாங்குங்க, இல்லைன்னா கடனை அவாய்ட் பண்ணுங்க. உங்களுடைய மறைமுகமான எதிரிகள் விஷயத்துல ரொம்ப கவனமா உங்களுக்கு இந்த வாரம் இருங்க. இந்த வாரத்துல நீங்க வாய்ப்பு இருந்தால் எதுலையாவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க, ஓரளவுக்கு நல்லா இருக்கும். இந்த வாரத்துல நீங்க ஏதாவது கலைத்துறையில் இருந்தீங்கன்னா புகழ் அந்தஸ்து கிடைக்கும். பெருசா ஷேர் மார்க்கெட்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்றது, ட்ரேடிங் பண்றது, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்றது, இதெல்லாமே இந்த வாரம் நார்மலாக தான் இருக்கும்.
இந்த வாரம் உங்களுடைய உழைப்பு மற்றவருக்கு லாபம், உங்களுக்கு பிரயோஜனம் இல்லை. அதனால அது விஷயத்துல கவனம். குடும்பத்தில் ரொம்ப சுபகாரியங்கள் சுப நிகழ்ச்சிகள் நடக்காம இருந்தால் நடக்கும். நீங்க அதில் எதாவது பார்ட்டிசிபேட் பண்றதுக்கான வாய்ப்புகள் இது அத்தனையுமே உண்டு. எதிர்பாராத டூர் அல்லது டிராவல் இருக்கு, இதுவும் இந்த வாரம் உங்களுக்கு இருக்கு. ஒரு பக்கம் ஜாப் இருக்கு, இன்னொரு பக்கம் பிஸ்னஸ் இருக்கு. ஆனா பெரிய ப்ராஃபிட் இருக்கான்னா நார்மலா இந்த வாரம் இருக்கு. ஆக உங்களுடைய உழைப்பு இந்த வாரத்துல மற்றவர்களுக்கு தான் பிரயோஜனமா இருந்துகிட்டே இருக்கு. இந்த வாரத்துல ஹையர் ஸ்டடிக்காக, ஹையர் எஜுகேஷனுக்காக நீங்க other state other country move பண்றவங்க தாராளமா நீங்க மூவ் பண்ணுங்க. அது மட்டுமல்ல, ஹையர் எஜுகேஷனுக்காக நீங்க மேல படிக்கிறதுக்காக அதர் வேற ஸ்டேட் போறவங்க தாராளமா மூவ் பண்ணுங்க. குறிப்பா யாரெல்லாம் ஆன்சைட்டுக்கு ட்ரை பண்றீங்களோ இந்த வாரம் ட்ரை பண்ணி பாருங்க. அதற்கான கிரக நிலைகள் ஓரளவுக்கு உங்களுக்கு சாதகமா இருக்குன்னு தான் சொல்லணும். உங்களுக்கு பொருளாதாரம் நல்லா இருந்தா எதிலையாவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க, ரொம்ப நல்லது. உங்களுடைய உடல் ஆரோக்கியத்துல இந்த கவனம். உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தி குறைவாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த வாரம் முழுவதும் மகாலட்சுமி விநாயகரை வழிபாடு பண்ணுங்க. உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் குறையும். நன்றி, வணக்கம்.